அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா abortion and homeopathy management. Abortion அப்படிங்கும்போது 20 வீக்ஸுக்குள்ளே தானாக நடந்தாலும் சரி, இல்லை பல்வேறு மெடிக்கல் கண்டிஷன்ஸ் அதுக்காக வந்து நம்ம பண்ணுறது அப்படின்னாலும் சரி, அதுக்கு வந்து நிறைய வழிமுறைகள், பில்ஸு, இன்ஜெக்ஷன்ஸ், சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கும் வந்து ஹோமியோபதிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ரெகுலராக எனக்கு வந்து அபார்ஷன் ஆகுது, அதோட காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த கர்ப்பப்பை ரொம்ப தளர்ச்சி அடைஞ்சு அதனால வந்து எனக்கு அபார்ஷன் ஆகுது அப்படின்னு அதுக்கு வேறு மருந்து. ஏதோ எனக்கு கீழே நழுவி வந்துட்டே இருக்க மாதிரி இருக்குது, கீழே எனக்கு கர்ப்பப்பையே ஃபுல்லாக கீழே வர்ற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்குது, அது வந்ததுக்கு அப்புறம் தான் வருது அப்படின்னா அதுக்கான மெடிசன்ஸ் தனியாக இருக்குது. நாள்பட்ட க்ரானிக் இன்ஃப்ளமேஷன் இருக்குது, அதோடு சேர்ந்து எனக்கு ஒரு ஒமட்டல் வாந்தி இருக்குது அப்படின்னா அதுக்கு மெடிசன்ஸ் வேறையாக இருக்குது. அப்போ வந்து அந்த சுருங்குதல், அந்த சுருக்கம் அதில் வந்து ரொம்ப அந்த கர்ப்பவாய் அது நல்லா சுருங்கிட்டு அது ரொம்ப கஷ்டப்பட்டு அதனால வரக்கூடிய அந்த அபார்ஷன்ஸ். அப்புறம் பார்த்தா திடீர்னு எனக்கு வந்து அந்த டிஸ்சார்ஜ் வருது, அது வந்து ரொம்ப வந்து ஒரு பிளாக் கலராக இருக்குது, ரொம்ப அஃபென்சிவ் ஸ்மெல்லாக இருக்குது, அதோட அப்படி அபார்ஷன் ஆயிடுச்சு. அந்த மாதிரினா யூட்ரஸோட எல்லா லேயருமே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸு வந்து வந்து அந்த கர்ப்பப்பை வந்து இருக்கக்கூடிய இடத்துல இல்லாமல் கொஞ்சம் இடம் வந்து மாறி போய் தள்ளி போய் அந்த மாதிரி கீழே இறங்குறது, அதனால வரக்கூடிய அபார்ஷன். அது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மருந்துகள் இருக்குது. அப்போ பார்த்தோன்னா ஏர்லி ப்ரெக்னென்சியில் 6 வாரம் தான் எனக்கு வந்து ப்ரெக்னென்சி கண்டினியூ ஆகுது. அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு பெயின் வந்து அப்படியே அபார்ஷன் ஆகிடுது. 6லேருந்து 8 வாரம் வரைக்கும் தான் வந்து அந்த அந்த கரு தங்குது. 2வது மாதம் இல்லாட்டி 3வது மாதத்தில் எனக்கு வந்து அபார்ஷன் ஆயிடுது. எக்ஸாக்டாக 4வது மாதத்தில் எனக்கு அபார்ஷன் ஆயிடுது. 5வது மாதத்துலேருந்து 7வது மாதத்துக்குள்ளே எனக்கு ஆயிடுது. இல்லை 6வது மாதம் கரெக்டாக 6வது மாதம் எனக்கு அந்த மாதிரி ஆகிடும். 7வது மாதத்தில் வந்து குழந்தை வந்து இறந்து பிறக்குது. 8வது மாதத்தில் வந்து எனக்கு குழந்தை அந்த மாதிரி அபார்ஷன் ஆயிடுது. அந்த மாதிரி லாஸ்ட் மந்தில் வருது. இது எல்லாமே அதை வந்து நம்ம கேஸ் எடுக்கும்போதே அவங்களுக்கு அபார்ஷன் ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து செகண்டரி இன்ஃபர்டிலிட்டி இல்லை ப்ரைமரி இன்ஃபர்டிலிட்டிக்கு வராங்க அப்படிங்கும்போது இந்த முன்னாடி நடந்த இந்த விஷயங்கள்லாம் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான மெடிசன்ஸ் கொடுக்கும்போது நமக்கு வந்து அந்த அபார்ஷன் வந்து ப்ரிவெண்ட் பண்ண முடியும் நம்மளால். அப்புறம் ஹேபிச்சுவலாக எப்போதுமே இது வரைக்கும் அத்தனை தடவை நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கேன், அத்தனை தடவையுமே வந்து அதுவே வந்து கரு தானாக கலைஞ்சிருது. ரொம்ப பலவீனமாக இருக்குது என்னுடைய கர்ப்பப்பை. இல்லை நான் ஏதாவது வந்து இப்போ பயந்தேன்னா அந்த மாதிரி ஏதாவது கெட்ட நியூஸ் கேட்டேன்னா அதனால வரக்கூடியது. என்னோடய பிளாசண்டா வந்து அந்த கரு கலைஞ்சதுக்கு அப்புறமும் என்னோடய பிளாசண்டா வந்து உள்ளேயே இருந்தது அந்த மாதிரி. அப்போது அபார்ஷன் ஆகிட்டு அதோடைய காம்ப்ளிகேஷன்ஸ், அதோட சீக்குலே அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, ரொம்ப வந்து அந்த பிரெஸ்ட் வந்து ஒரு கேக் மாதிரி சாஃப்டாகிட்டு அங்கங்கே வந்து நாட்ஸ் மாதிரி இருக்கிறது, ரொம்ப வீக்காயிடுது, ரொம்ப குளிர் காய்ச்சல் வர மாதிரியான ஒரு தன்மை. அப்புறம் வந்து காஃப், இருமல், இந்த இது எல்லாமே வந்து எனக்கு அபார்ஷனுக்கு அப்புறம் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது, ஐஸ் வந்து ரொம்ப வந்து வீக்காக இருக்குது, ஒரு ஒரு பார்ட்டுமே அந்த மாதிரி ரொம்ப உதிரப்போக்கு அதிகமாக இருக்குது, கால்கள் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. கிட்னியில் பார்த்திங்கன்னா கிட்னி ப்ராப்ளம், அதில் வந்து யூரின் ரொம்ப கம்மியாக போகிறது, தீட்டு வந்து சம்மந்தமே இல்லாமல் வந்து இடையில இடையில தீட்டு ஆகிறது, அந்த மாதிரி ஒரு பக்கவாதம் ஒரு சைடு மட்டும் வர்றது, ஸ்டூல் நம்ம மலம்னு சொல்லக்கூடியது வந்து அவங்கள அறியாமையே போகிறது, அந்த மாதிரி. யூரினரி காம்ப்ளிகேஷன், அதாவது யூரின் கம்மியாக போகிறது, இல்லை யூரின் போகும்போது ரத்தம் கலந்து போகிறது, அந்த மாதிரி அடிக்கடி போகிறது, அந்த மாதிரி. அப்போது அந்த த்ரெட்டன் அபார்ஷன் அதில் பார்க்கும்போது ஒரு சின்ன வேலை செஞ்சேன் வந்து, அதனால எனக்கு வந்து பலவீனமாக இருந்து ஆயிடுச்சு. எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து அந்த மேகவேட்டை அந்த மாதிரி ஆன நோய்கள் இருந்தது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால அந்த ஹிஸ்ட்ரி, நம்ம வந்து பாஸ்ட் ஹிஸ்ட்ரி அப்படின்னு கேட்கும்போது இது எல்லாமே வரும். அப்போ வந்து கீழே விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் வந்து வந்தது, கீழே விழுந்ததுனால அபார்ஷன் ஆயிடுச்சு அந்த மாதிரி. அப்புறம் வலி வந்து நடக்கும்போது எனக்கு ரொம்ப வலி அதிகமாக இருக்குது, வலி வந்து நல்லா அப்படியே வேர்த்து வேர்த்து ஊற்றுது, ரொம்ப ஏதாவது ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணும்போது அந்த மாதிரி அபார்ஷன் ஆகுறது, டைஃபஸ் ஃபீவர் வந்து அதனால அபார்ஷன் ஆகுறது, இந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே நிறைய ரீசன்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அவங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் போனதுக்கப்புறம் எந்த ஹாஸ்பிட்டலுமே பார்த்தா வந்து சீசர் தான் பண்ணுவோம், நாங்கள் வந்து நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ண மாட்டோம், அந்த மாதிரி முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஸோ இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்மள மாதிரி அவங்களும் எடுக்கிறாங்க. அப்போது நம்ம வந்து ஒரு கைனகாலஜிஸ்ட் அவங்களோட தொடர்பில் இருக்கும்போது அலாங் வித் ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு எந்த எமர்ஜென்சி எதுனாலும் சரி அவங்களோட ஹாஸ்பிட்டல் செட்டிங்ஸ்லேயே வச்சு நம்ம வந்து பார்த்து அவங்களுக்கு வந்து நம்ம மெடிசனோடு சேர்த்து அவங்களுடைய மெடிசன்ஸ், அவங்களோட சர்ஜிக்கல் ப்ரொசீஜர், எமர்ஜென்சி சிசேரியன் அந்த மாதிரி எல்லாமே பண்ணி குழந்தைங்க வந்து தாயும் சேயும் நல்லபடியாக நம்ம வந்து கொண்டு வர முடியும். நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்திங்கன்னா த்ரூ அவுட் the pregnancy வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸ் மட்டும் எடுத்திருக்காங்க அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ்க்கு ஏற்ப. அப்போது ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து எனக்கு கால் வலிக்குது, இல்லை வயிறு வலிக்குது, எனக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது, வாமிட்டிங் இருக்குது, அந்த மாதிரி சுகரு, ப்ரெஷர், அந்த மாதிரி என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான மெடிசன்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு நான் நமக்கு பக்கத்தில் இருக்கிற அவங்கக்கிட்ட வந்து ரெகுலர் செக்கப் அந்த மாதிரி ஜிஹெச் இல்லை ரெகுலரான ஒரு ஸ்கேன் சென்டர்ஸ், அதில் வந்து நம்மளோட ஃபீட்டஸ் வளர்ச்சி, அதோட ரத்தம் பாயிறது, அந்த தண்ணியோட அளவு, குழந்தையோட வெயிட் எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கும் போது அலாங் வித் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியான பேபி, ஃபர்தராக வந்து அடிக்கடி அந்த அபார்ஷன் ஆகிறது அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு ஹெல்த்தி ப்ரெக்னென்சி, ஹெல்த்தி பேபியை வந்து டெலிவரி பண்ண முடியும். அதற்காக தான் அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.